Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாமா? ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாம் என் கூட சேர்ந்து நீங்களும் மார்க் பண்ணுறீங்களா? நமக்கு ஃபஸ்ட் லெசன் ரொம்பவே கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சி அதை ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் கண்டுபிடிக்க வரீங்களா? பார்க்கலாம். சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அப்போ எதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது எது இணைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நமக்கு முதல் படத்தில் 2 கால்கள், அடுத்த படத்தில் 4 கால்கள், அடுத்து 3 கால்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் 4 கால்கள், 3 கால்கள், 2 கால்கள் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், 4 கால்கள் இருக்குது, 3 கால்கள் இருக்குது. ஆனால் 2 கால்களுடைய அந்த எறும்பு மாதிரி இருக்கக்கூடிய பிக்சர் தான் நமக்கு கிடையாது. அப்போ 2 கால்கள் இங்கே சைடில் எங்கெங்கெல்லாம் இருக்குது நம்ம செக் பண்ணணும். எங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குங்களா? இங்கே இருக்கா? இங்கே இருக்குது. இப்போ இதிலிருந்து எது இந்த இடத்துக்கு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ இது வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கா, அப்போ இது வராது. அடுத்து இங்கே ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்காங்களா டாட் மாதிரி, அந்த ஷேப்பையும் நம்ம எடுக்கக்கூடாது. ஆல்ரெடி இங்கே கொடுத்துட்டாங்க தானே, அப்போ அதுவும் வராது. அப்போ நமக்கு கரெக்டாக வரக்கூடியது இந்த மாதிரி ஷேப்பில், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய லைன் தான் நமக்கு வரணும். அப்போ இதுதான் கரெக்ட். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பிம்பம் எது இணைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ இதோட பிம்பம் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே கலர் பென்சில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களா? இப்போ பிம்பம்னா நம்ம ஃபேஸை முகத்தில் பார்க்கும் போது, கண்ணாடியில் பார்க்கும் போது லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடாக நமக்கு தெரியும், ரைட் சைடு வந்து லெஃப்ட் சைடாக தெரியும். அப்போ அந்த மாதிரி பிம்பம் இங்கே கலர் பென்சில்லாம் இருக்குது. அந்த பென்சிலோட பிம்பம் வந்து கீழே இருக்கக்கூடிய பென்சிலில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குன்னு சொல்லி இணைக்கலாமா? சரி பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ப்ளூ கலர் இருக்குது, அப்புறம் க்ரீன் கலர் இருக்குது, அப்புறம் எல்லோ கலர், அப்புறம் ரெட் கலர். இதே ஆர்டரில் தழகீழாக கீழே எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதாவது மாறி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய ரெட் கலர் வந்து இந்த இடத்துக்கு வரணும், இங்கே இருக்கக்கூடிய ப்ளூ கலர் வந்து இந்த இடத்துக்கு வரணும். அப்படின்னா எது ஃபஸ்ட்டு வரும்? இங்கே கடைசியாக இருக்கக்கூடிய சிவப்பு கலர் தானே முதல்ல வரும். இப்போ அது எங்கே இருக்குன்னு பாருங்கள். சிவப்பு கலர் முதல்ல இருக்கக்கூடியது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அதுக்கடுத்து என்ன இருக்குது பாருங்கள், எல்லோ கலர் இருக்கா? எல்லோ கலர் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பிக்சர்ஸ்லாம் எதுன்னு பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், க்ரீன் கலர் இருக்குங்களா? க்ரீன் கலர் அது எல்லோ கலருக்கு அடுத்து இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் எதுன்னு பாருங்கள், இங்கே இங்கே க்ரீன் கலர் இங்கே இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், லாஸ்ட்டாக ப்ளூ கலர் இருக்குது, அப்போ இங்கே இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து இதுதானே வரும். இதானே எல்லாமே கலர்ஸ் வந்து அதோட பிம்பம் மாதிரி கரெக்டாக பொருந்தி இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இப்போ ஒரே மாதிரி இங்கே நிறைய பூனைக்குட்டி இருக்குது. ஒவ்வொரு பூனைக்குட்டியும் ஒவ்வொரு ஸ்டைலில் அது உட்காந்துருக்கு.
படுத்துருக்கு, இந்த இப்படி கையை வச்சுட்டு அழகாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூனைக்குட்டிகள்லாம் எது ஒன்று போல் இருக்கிற மாதிரி பூனைக்குட்டிகள்லாம் அதுக்கு ஒரே கலர் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், நம்ம கலர் பண்ணியிருக்கோம். இங்கே இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூனைக்குட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம ஒரே கலர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வச்சுருக்கக்கூடிய பூனைக்குட்டி எங்கே இருக்குது பாருங்கள், நீங்களே கண்டுபிடிங்க. இங்கே இருக்குது பாருங்கள். இதுக்கு இதுக்கும் ஒரே கலர் பண்ணியாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உட்காந்துருக்கக்கூடிய பூனைக்குட்டி எங்கே இருக்குது? இங்கே இருக்காங்க பாருங்கள் இந்த பூனைக்குட்டி. Very good. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூனைக்குட்டி எங்கே இருக்குது? இந்த மாதிரி பின்னாடி இந்த சைடு இருக்கக்கூடிய வால் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இருக்குங்களா? இப்போ இதுதான் சரி. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த சைடு இருக்கக்கூடிய வால் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள் இந்த பூனைக்குட்டி. இங்கே இருக்காங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒன்று போல் இருக்கிற மாதிரி நம்ம வண்ணங்களை அடிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒளிந்துள்ள பறவைகளை கண்டுபிடிப்போம், வண்ணம் தீட்டுவோம். இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் நிறைய படங்கள் இருக்குது. நிறைய பறவைகள் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி நம்ம வண்ணம் தீட்டணும். என்ன மாதிரி பறவைகள்லாம் இருக்குங்கன்னா சேவல், கோழி, கோழி குஞ்சு. இப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வண்ணம் அடிச்சிட்டோமா? இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இருக்காங்களா? நீங்களும் இந்த மரத்தில் எங்கெங்கே பறவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பார்த்து வண்ணம் அடிச்சிடுறீங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள், உரிய பிம்பத்தை கண்டுபிடிப்போம், டிக் குறியீடு இடுவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய படம் இருக்குன்னு பாருங்கள். இதை பார்க்கவே நமக்கு பயமாக இருக்கா, டைனோசர் மாதிரி. அது மாதிரி எங்கே பிம்பம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தலைகீழாக இருக்குது. அதே மாதிரி இருக்கக்கூடிய பிம்பத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து இங்கே தான் இருக்குது. அப்போ இதுதான் சரி. ஏன்னா இதில் தான் கரெக்டாக எல்லாமே நீங்கள் எல்லாமே பார்க்கணும். அந்த கொம்பு கரெக்டாக இருக்கா, இதில் இருக்கக்கூடிய கலர்ஸு, நாக்குக்குள்ளே அந்த நாக்கோட கலர் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிங்க பாருங்கள். இங்கே நாக்கோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அப்போ இது வராது. இங்கே இந்த பாடியோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அப்போ இதுவும் வராது. இங்கே வந்து இந்த வாலில் இந்த மாதிரியெல்லாம் வரல பாருங்களேன், இங்கே இருக்குது, இங்கே இல்லை, அப்போ இதுவும் வராது. ஆனால் கரெக்டாக எல்லாமே சரியாக இருக்கக்கூடியது இது மட்டும்தான். அப்போ இதுதான் சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அடுத்தது எது அப்படின்னு சொல்லி வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? என்னென்ன ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், நமக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்துருக்காங்க, ஒரு லெமன் ஆஃப் பீஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் என்னது ஸ்ட்ராபெரி கொடுத்துருக்காங்களா? நமக்கு எல்லாம் பிடிக்கும் தானே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நிறைய கலர் இருக்குது. என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே க்ரீன் கலர், இங்கே எல்லோ கலர், இங்கே ரெட் கலர். அதே மாதிரி எல்லாத்துலேயும் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இங்கே ரெட் கலராக வரக்கூடிய ஸ்ட்ராபெரி இங்கே எல்லோ கலராக வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஆப்பிள் வந்து இங்கே ரெட் கலராக வந்துருச்சு. இங்கே எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஆஃப் லெமன் வந்து இங்கே க்ரீன் கலராக மாட்டிடுச்சு. அதே மாதிரி பாருங்க, மூணு பிக்சருமே இங்கே கரெக்டாக இருக்குது. இங்கேயும் மூணு பிக்சருமே கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், என்ன பிக்சர் இல்லை? இங்கே ஆஃப் லெமன் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, என்ன பிக்சர் இல்லை? நமக்கு ஸ்ட்ராபெரி தானே இல்லை. ஆனால் இங்கே என்னென்ன கலர்ஸ் இருக்குது? ரெட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. அப்போ க்ரீன் ஸ்ட்ராபெரி தான் நமக்கு வேணும். இங்கே எங்கே இருக்குது க்ரீன் ஸ்ட்ராபெரி? இங்கே இருக்குங்களா? இதுதான் ரவுண்ட் பண்ணி நம்ம மேட்ச் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வடிவங்களை பொருத்துவோம். இதுக்கு மாதிரி இருக்கக்கூடிய வடிவங்கள்லாம் இந்த சைடு எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இதுக்கு மாதிரி எங்கே இருக்குன்னா இந்த இருக்குது. அடுத்து இதுக்கு ஏற்ற மாதிரினா இங்கே, இதுக்கு ஏற்ற மாதிரினா இங்கே இருக்குது, இதுக்கு ஏற்ற மாதிரினா இந்த இருக்குது. இங்கே பாருங்கள், இது இங்கே இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரினா இந்த சைடு இருக்குது. இங்கே பாருங்கள், இதே மாதிரி இருக்குங்களா? அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய அந்த ஷேப்ஸ் எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், பிம்பம் எது அப்படின்னு சொல்லி இணைப்போம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சேம் தான், கலர்ஸ் தான். இங்கே வந்து மேலே இருக்கக்கூடிய எல்லோ வந்து நமக்கு கீழே வரணும், கீழே இருக்கக்கூடிய ரெட்டு வந்து மேலே வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்ஸை நம்ம கண்டுபிடிச்சி ஜாயின் பண்ணலாமா? ஆக்சுவலாக அந்த மாதிரி வர்றதை காட்டிலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய படங்களை நம்ம மேட்ச் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி படம் இங்கே இருக்குங்களா? அதே மாதிரி மேலே க்ரீனு, எல்லோ, இங்கே ரெட்டு, அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடு. ஆனால் கைப்பிடி மட்டும் இந்த சைடு திரும்பி இருக்கிறது இந்த சைடு நமக்கு காட்டும், ஏன்னா பிம்பம் தானே, அதனால். அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? மேலே ரெட் கலர், அடுத்து க்ரீன், அடுத்து எல்லோ, அந்த மாதிரி இருக்குங்களா? ஆனால் கைப்பிடி ஷேப்பை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து மேட்ச் பண்ணணும். அது இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே ப்ளூ இருக்குது, இங்கே ரெட் இருக்குது, இங்கே எல்லோ இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், நமக்கு பொருந்தாததை வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில வீடுங்கள்லாம் கொடுத்துருக்காங்களா, வீடோட ஷேப் மாதிரி. இங்கே இருக்கக்கூடிய படங்களில் கீழே எது இல்லையோ அதை நம்ம ரவுண்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு படம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி படம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா? இந்த மாதிரி எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இந்த மாதிரி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆனால் பாருங்கள், இதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் எடுத்துக்கிறணும். சரிங்களா? ஓகே. அப்போ இன்றைக்கி கிளாஸில் நிறைய படங்களோட அழகழகான பிக்சர்ஸ்லாம் பார்த்து அதை நம்ம மேட்ச் பண்ணியாச்சு, பிம்பங்களை மேட்ச் பண்ணியாச்சு, இப்போ மரத்தில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாம் மேட்ச் இது கலர் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய படங்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கேற்ற மாதிரி என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணீங்க தானே குஸ்டீஸ்? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்னொரு லெசன் பற்றி பார்க்கலாம். Okay, thank you students.